மாவீரர் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு தலைவரிடம் 8 மணி நேர விசாரணை, ஏற்பாட்டு குழு கண்டனம். பிரபாகரனை வைத்து பிழைத்தவர்கள் எங்களுக்கு துரோகம் செய்கின்றனர். அமெரிக்கா ஆயுதம் தாங்கிய வீரர்கள் இலங்கைக்குள் எதற்கு? விமலின் கேள்வியால் புதிய சர்ச்சை. ஈழத்தை ஆக்கிரமிக்கும் பாஜக சிக்கிவிட்டார்களா ஈழத்தமிழர்கள்? சூடுபிடிக்கும் கொழும்பு ஆர்ப்பாட்டக்களம், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சம்பூர் மாவீரர் துயிலுமில்லத்துக்கான மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் கானா பண்பரசனிடம் பயங்கரவாத முறியடிப்பு மற்றும் விசாரணை பிரிவினர் 8 மணி நேர விசாரணை நடத்தியுள்ளனர். நேற்றைய தினம் காலை 8:30 தொடக்கம் மாலை 5:30 வரை விசாரணைகளை மேற்கொண்டு அவரின் வாக்குமூலத்தை பதிவு செய்ததன் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். சுமார் 8 மணி நேர விசாரணையை மேற்கொண்டமைக்கு மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த செயற்பாடானது திருகோணமலையில் மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய பிரதேசங்களில் இவ்வாறான கெடுபிடிகள் நடைபெறவில்லை. அரசியலமைப்பின் பிரகாரம் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அனுமதியின் பிரகாரம் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதனை தடுத்து நிறுத்துவதற்காக பாதுகாப்பு தரப்பும் புலனாய்வாளர்களும் நவம்பர் 27ஆம் திகதி மாலை 5:30 மணி வரை மேற்கொண்ட பல்வேறு முயற்சிகள் பலனளிக்காத நிலையில் நினைவேந்தல் நிகழ்வுகள் நிறைவுற்ற பின்னரும் விசாரணைகளை மேற்கொள்வதானது இறந்தவர்களை நினைவு கூறும் ஜனநாயக உரிமையினையும் ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்களையும் கேள்விக்குட்படுத்துவதாக அமைந்துள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் எமது மக்களின் மனோநிலையில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அரசினது இச்செயற்பாட்டை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு இன்று மாலை அறிவித்ததுடன் இச்செயற்பாடுகள் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினை நாடவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. பிரபாகரன் உயிருடன் இருந்தால் அது உண்மையாகும் வரை காத்திருக்கலாம் எனவும், ஒருவேளை பிரபாகரன் உட்பட முக்கிய தலைவர்கள் உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் நாடுகளின் அனுமதியோடுதான் அவர்கள் வெளிவருவார்கள் எனவும் அரசியல் ஆய்வாளர் ஜெயபாலன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வெளிவருவதற்கான களம் இலங்கையிலும் உலக நாடுகளிலும் ஏற்படுத்தப்பட்டதாக பழநெடுமாறன் தெரிவித்தமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஈழத்தமிழர்களின் தொப்புள் கொடி இந்தியா மட்டுமில்லை என்றும் ஈழத்தில் இருந்து புலம்பெயர்ந்து சென்ற பலர் தற்போது ஐரோப்பா, கனடா போன்ற நாடுகளில் உயர் பதவிகளில் உள்ளமையால் அந்த நாடுகளும் எமது தொப்புள் கொடி உறவுகள்தான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் பாஜக எமது நலன் சார்ந்து குரல் கொடுத்தால் நல்லது என்றும், ஆனால் அவர்களின் கட்சி சார்ந்த செயற்பாடுகளை நுழைப்பது நல்லதல்ல எனவும் தெரிவித்துள்ளார். பாஜகவின் செயற்பாடுகள் ஈழத்தில் அதிகரித்துள்ளமையால் பாஜகவின் பிடியில் சிக்கிவிட்டார்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். வரிச்சட்டத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆர்ப்பாட்டக்காரர்களை நிதியமைச்சு, அதிபர் செயலகம், அதிபர் மாளிகை மற்றும் காலிமுகத்திடல் மைதானத்திற்குள் பிரவேசிக்க கோட்டை நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோட்டை காவல்துறையினரால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் ஹரித அலுத்கே, பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்கத்தின் பிரதிநிதிகள் உட்பட 8 தொழிற்சங்கங்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தினை மேற்கொண்டுள்ளனர். அரசாங்கத்தின் வரி திருத்தத்திற்கு எதிராக 40 துறைகளைச் சேர்ந்த தொழில் வல்லுநர்களின் பங்கு பெற்றுதலுடன் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் காரணமாக கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதி மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜேசிங்க முன்னதாக கூறுகையில், அனைத்து துறைகளிலும் உள்ள ஆயிரக்கணக்கான தொழில் வல்லுநர்கள் கொழும்பில் ஒன்று கூடுவார்கள். இது மற்றுமொரு சமிக்ஞையே. இந்த துறைகள் அனைத்தும் தங்கள் கடமைகளில் இருந்து விலகிக் கொண்டால் இந்த நாடு செயலிழந்துவிடும் என்ற உண்மையை அரசாங்கம் நினைவில் கொள்ள வேண்டுமென கூறியுள்ளார். இலங்கையில் உள்நாட்டு ரீதியாக பெரும் மாறுதல் ஏற்பட்டுள்ளதாக உலக தமிழர் பேரமைப்பின் தலைவர் பழநெடுமாறன் தெரிவித்துள்ளார். விசேட செவ்வியில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், எந்த ராஜபக்ஷவை வெற்றி வீரர் என்று கொண்டாடி ஆட்சி பீடத்தில் அமர வைத்தார்களோ அதே சிங்கள மக்கள் ராஜபக்ஷக்களை பதவியில் இருந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். இன்னமும் அவர்களுக்கு எதிரான போராட்டம் மக்களால் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற உணர்வு அந்த மக்களுக்கு ஏற்பட்டதின் விளைவுதான் அது. பொருளாதார நெருக்கடியால் மட்டும் இது ஏற்பட்டுவிடவில்லை. 2009ற்கு முன்பு அமெரிக்காவின் இரட்டை கோபுரத்தை பயங்கரவாதிகள் தகர்த்த போது உலக நாடுகளிலெல்லாம் பயங்கரவாதத்திற்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையை சிங்கள அரசு நன்கு பயன்படுத்தி கொண்டது. விடுதலை புலிகள் இயக்கம் சுதந்திர போராட்ட இயக்கம் என்பதை மறைத்து பயங்கரவாத இயக்கம் என சித்தரிக்கப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் பாதுகாப்பு அதிகாரிகள் இலங்கைக்கு அண்மையில் பயணம் செய்த போது ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு அலுவலகத்தில் இருந்தவர்களின் ஆயுதங்களை களைந்த பின்னர் அமெரிக்காவின் அதிகாரிகள் ஆயுதங்களுடன் அலுவலகத்துக்குள் பிரவேசித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இன்று நாடாளுமன்றில் உரை நிகழ்த்திய போது இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் ஸ்ரீலங்காவின் புலனாய்வு தரவுகள் அனைத்தும் அமெரிக்க புலனாய்வு மையத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து முடிவுகள் எடுக்கப்படும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக 2001ஆம் ஆண்டு இவ்வாறான நிலைமை தோற்றுவிக்கப்பட்ட போதும் அது பின்னர் 2004ஆம் ஆண்டில் நிறுத்தப்பட்டதாக விமல் வீரவன்ச தெரிவித்தார். அமெரிக்காவின் பாதுகாப்பு திணைக்களத்தின் இந்து பசிபிக் பாதுகாப்பு துணை உதவிச் செயலாளர் ஜெடிடியா ரோயல் தலைமையில் இலங்கைக்கு வந்தவர்களே இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக விமல் வீரவன்ச குறிப்பிட்டார். இந்த நிலையில் இவர்களின் இலங்கைக்கான பயண நோக்கம் என்ன, அதிபருடனும் பாதுகாப்பு செயலாளருடனும் அவர்கள் எது குறித்து பேசினார்கள் என்ற விடயத்தை அரசாங்கம் நாடாளுமன்றில் வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை வைத்து பிழைத்தவர்கள் அவருக்கும் துரோகம் செய்து எங்களுக்கும் துரோகம் செய்கின்றனர் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வியன்னா ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். தமிழர் விடுதலை கூட்டணியின் கிளிநொச்சி கட்சி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கூறியவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் மக்கள் மத்தியில் பட்டினி தாண்டவமாடும் போது உள்ளூராட்சி தேர்தல் அவசியமா? தேர்தல் பிற்போடப்பட வேண்டும். இப்போது நடத்த வேண்டிய தேர்தல் நீதியான நாடாளுமன்ற தேர்தல். பெரியவர் முதல் சிறியவர் வரை பொருத்தமில்லாதவர்களாக இருக்கின்றனர். இன்றைய நிலைமையை பார்த்தால் மக்கள் தேர்தலுக்கு தயாராக இல்லை. தேர்தலை நடாத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் போராடுபவர்கள் ஏன் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு போராடவில்லை? விடுதலை புலிகள் வந்து ஒரு அமைப்பை உருவாக்குமாறும் உதயசூரியன் சின்னத்தை பயன்படுத்துமாறும் கேட்டிருந்தனர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஏனைய ஆயுத குழுக்களையும் ஒன்றிணைக்குமாறு என்னிடம் கேட்டிருந்தார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களின் இறப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் எமது தலைவர்கள் இப்பொழுது உயிருடன் இருப்பதாக பொய் கூறுகின்றனர். தாய்லாந்தில் தொழில் பெற்றுத் தருவதாக கூறி அழைத்துச் செல்லப்பட்ட இலங்கை பெண்கள் தலா 5,000 டொலர்களுக்கு சீனர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரியவந்துள்ளது. விற்கப்பட்ட சீனர்களிடமிருந்து தப்பிச் சென்றதாக தாய்லாந்து காவல்துறையின் காவலிலிருந்து குறித்த பெண்கள் விடுவிக்கப்பட்டு நேற்று இந்நாட்டிற்கு வந்துள்ளனர். ருவான் பத்திரன என்பவரின் மகன் என கூறப்படும் நபரே இவ்வாறு தம்மை விற்பனை செய்ததாக நாடு திரும்பிய பெண்கள் ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ளனர். சீனர்களின் தொழிற்சாலைகளில் எங்களை சித்திரவதைக்கு உட்படுத்தி வேலை செய்ய வைத்தார்கள். வெயிலில் நிற்க வைப்பார்கள், வெயிலில் ஓடச் சொல்லுவார்கள், மின்சாரம் பாய்ச்சினார்கள். சுமார் ஒரு மாத காலம் உணவின்றி அறையில் அடைத்து வைத்தார்கள். இலங்கைக்கு அனுப்புவதற்கு 5,000 டொலர்களை செலுத்துமாறு கூறியதாகவும் யுவதிகள் தெரிவித்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அம்பலாந்தோட்டை உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் அனுர சேனாரத்னவின் அலுவலகத்தில் இருந்து ருவான் பத்திரன் என்ற மொழிபெயர்ப்பாளர் பணத்திற்கு பெண்களை கடத்துவதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட சுற்றிவளைப்பு குழுவினர் ஹம்பாந்தோட்டை நீதிமன்றில் கடந்த 6ஆம் திகதி இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளனர். ருவன் பத்திரன என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டார். தற்போது வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ள பிரதான கடத்தல்காரன் என கூறப்படும் அனுர சேனாரத்னவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த கடத்தல் தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் 15 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கடத்தல்காரர்களிடம் சிக்கி தாய்லாந்தில் அவதிப்பட்டு வந்த 20 வயதையுடைய 4 யுவதிகள் மற்றும் சிறுமிகள் நேற்று காலை இலங்கை வந்தடைந்தனர். அவர்கள் அம்பலாந்தோட்ட பகுதியில் வசிப்பவர்கள் மற்றும் அவர்களில் மூவர் ஒரே குடும்பத்தின் உறவினர்கள் என கூறப்படுகின்றது. புலம்பெயர்ந்து கனடாவில் வாழ்பவர் யாழ்ப்பாணத்தில் அவருக்கு சொந்தமான காணியை காணியற்றோருக்கு பகிர்ந்தளித்துள்ளார். வேலணை கரம்பொன் மேற்கை சொந்த இடமாக கொண்ட வரதா சண்முகநாதன் என்பவரே தனக்கு சொந்தமான காணியை 9 குடும்பங்களுக்கு தலா 2 பரப்பு வீதம் பகிர்ந்தளித்துள்ளார். பகிர்ந்தளிக்கப்பட்டோருக்கான காணி உறுதி வழங்கும் நிகழ்வு கடந்த சனிக்கிழமை மேலை கரம்பொன் முருகமூர்த்தி ஆலய மண்டபத்தில் அப்பகுதியின் கிராம சேவையாளர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றுள்ளது.